Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் Kerala lottery summer bumper BR 2025 வர ஏப்ரல் 2ஆம் தேதி கொடுக்குறாங்க மதியம் 2 மணிக்கு. ஸோ இந்த முறை எந்த மாதிரி மாவட்டம் வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ பாட்டையோ ஊக்கப்படுத்த விரும்புறதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க இந்த முறை எந்த மாவட்டம் விழுகும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய கெஸ்ஸிங்கில் தான் போடுறேன். இதுதான் விழுகு அப்படின்னு சொல்ல வரல, பட்டு இந்த மாவட்டம் விழுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா எர்ணாகுளம் இல்லைன்னா ஆலப்புழா, கொச்சி ஆலப்புழாவுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. நான் எப்பவுமே சொல்லுவேன், பாலக்காடு திருவனந்தபுரம் மற்றும் திருச்சூர் இதுக்கு விதிவிலக்கு அப்படிம்ப. இந்த டைம் அதே தான், பாலக்காடு திருவனந்தபுரம் விதிவிலக்கு தான். திருச்சூரில் விழுந்தால் இரிஞ்சாலக்குடா இல்லைன்னா குருவாயூர், இந்த ரெண்டு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா பாலக்காடு விழுந்தே ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த பம்பரில். அதனால் இந்த டைம் பாலக்காட்டுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கண்டினியூஸாக சம்மர் bumper வந்து எந்த ஒரு வின் பண்ணது 3 போன டைம் கண்ணூர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி டைம் 3 டைம் கண்டினியூஸாக எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்கு. அது வந்து அவங்க KERALA lottery இதில் எழுதப்படாத விதின்னே சொல்லலாம். சம்மர் bumper அப்படின்னா ஆலப்புழா இல்லைன்னா கொச்சி எர்ணாகுளம் இதுதான் விழுகு அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ அதை தாண்டி உங்களுக்கு பாலக்காடு திருவனந்தபுரம் வந்து எப்போ வேணாலும் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த டைம் பாலக்காடு விழுந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதிக முறை வெற்றி பெற்றதும் பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் தான். அதில் பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் 3 டைம் வின் பண்ணியிருக்கு இந்த சம்மர் bumper. பாலக்காடு, காசர்கோடு, கோட்டயம் இந்த 3 டிஸ்ட்ரிக்குமே 2 2 டைம் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் இதுவரையில் ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. கோட்டயம் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒரு BR 89லேருந்து BR102 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 101, அதாவது நடந்த ஒரு 10-12 bumper எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 10 பம்பரில் அதிக முறை வின் பண்ண நம்பர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான் 3 டைம் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது எர்ணாகுளம் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. அப்புறம் வயநாடு 2 டைம் வின் பண்ணியிருக்கு. மற்ற எல்லாமே கம்மி தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 10 இதில் பார்த்தீங்கன்னா அதிக வின் பண்ண டிஸ்ட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான் வின் பண்ணியிருக்கு. அது உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருப்பேன், அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக என்னோடய கெஸ்ஸிங்கில் நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் ஆலப்புழாவுக்கு வாய்ப்பு, அதை விட்டால் பாலக்காடு திருவனந்தபுரம், இந்த நாளை தவிர வேறு அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கே எடுத்தாலும் விழுகும். இது வந்து என்ன முழுக்க முழுக்க என்னோடய கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. ஆன்லைனில் எடுத்தாலும் அது ஒரிஜினலாக இல்லையான்ட்டு யாராலும் கண்டுபிடிக்கவும் முடியாது. ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தால் நீங்கள் நேரில் யாராவது போனாங்கன்னா கொடுத்து விடுங்க, இல்லை நீங்களே போனாலும் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ இது எடுக்காதீங்க, அது இல்லீகல். அது உங்களுக்கு பிரச்சனை, நாளைக்கு கிளைம் பண்ணும்போது வெளியே யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நம்பராக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டோடு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.